அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக மனிதன் வயதாக ஆக அவங்களுக்கு என்ன மாதிரி பாதிப்புகள் வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே சமயம் பிரெயினில் சில பிரச்சனைகள் வந்தால் வயதான காலத்தில் வரும், எல்லாருக்கும் இல்லை, சிலருக்கு பலருக்கு வரும். அவங்களுக்கு என்ன மாதிரி உபாதைகள் ஏற்படும் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம்.
ம். அதாவது இப்போ நமக்கு வயது ஆக ஆக அந்த டீஜெனரேஷன் அப்படின்ற ஒரு ப்ராசஸ் வந்து இயற்கையானது தான். அதாவது தேய்மானம் அப்படின்றது எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, அது மனித உடலுக்கும் அது பொருந்தும். அது நாள் ஆக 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 அது தேய்மானம் அதிகரிச்சுட்டே போகும். அப்போ அதோட செயல்பாட்டு வந்து நமக்கு குறைஞ்சிட்டே வரும். இது வந்து இயற்கை. பட் எல்லாருக்குமே என்ன ஒரு ஆசை இருக்கும் அப்படின்னு சொன்னால், முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும், என் வேலையை வரைக்குமாவது நான் பார்த்துக்கிறதுக்கு இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க.
ஆமாம், ஆக்டிவாக ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் இருக்கணும்.
இன்னொருத்தரை நம்பி இன்னொருத்தருக்கு நம்ம தேவையில்லாமல் எல்லா ஒரு ஒரு காரியத்துக்கும் வந்து இன்னொருத்தருக்கு நம்ம தொந்தரவு கொடுக்கக்கூடாது அப்படின்றது எல்லாருடைய ஒரு இயற்கையான ஒரு நியாயமான ஆசை. ஸோ அப்போ அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, ஆரம்பத்துலேருந்தே நம்ம சிறு வயது முதலே வந்து அந்த டீஜெனரேஷன் ப்ராசஸ், அந்த தேய்மான ப்ராசஸை நம்ம எவ்வளோக்கு அதை அப்படியே நிறுத்த முடியாது, அதை நம்ம குறைக்க முடியும். இப்போ வண்டிக்கு எப்படி நம்ம அப்பப்போ சர்வீஸ் பண்ணி சர்வீஸ் பண்ணி இப்போ பழைய வண்டியை புது வண்டியை மாற்றி வச்சுக்கிறோம்.
ஆமாம்,
அதுக்கு அது அது மாதிரி
ரெகுலர் சர்வீஸ் பண்ணுறோம் இல்லையா, அது போல்
சில விஷயங்கள் நம்ம செய்யணும். இப்படி செய்யாத போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சின்ன வயசுலேயே வந்து அந்த அந்த டீஜெனரேஷன் ஏஜிங் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகிடும். பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே வந்து நரமுடி, தோல் சுருக்கம் இதெல்லாம் வந்துடும் வெளி தோற்றத்தில். உள்ளே பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே வந்து இப்போ டயபெட்டிஸ், சர்க்கரை நோய், ஹைப்பர் டென்ஷன், ஹார்ட் ப்ராப்ளம், மூட்டு வலி, மூட்டு தேய்மானம், நரம்பு வலி, கழுத்து வலி, இடுப்பு வலி, இதெல்லாம் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே 30-40 வயசுலேயே வந்து இதெல்லாம் மூட்டு வலியெல்லாம் வர ஆரம்பிச்சிடும்.
ஹார்ட் ப்ராப்ளம்,
நார்மலாக பார்த்தா 60-70 வயசுக்கு மேலே சில பேருக்கு இருக்கணும், அது கூட இல்லாமல் இருந்தால் நல்லது. பட் பார்த்தா 30-40 வயசுலேயே எல்லா விதமான பிரச்சனைகளுமே வந்துடும். ஸோ இதுதான் வந்து நம்ம செய்யக்கூடிய தவறுகள். ஸோ என்னாச்சு, ரொம்ப சீக்கிரமாகவே வந்து அவங்களுக்கு எல்லா விதமான கஷ்டங்கள் இருக்கும். ஒரு இடத்துக்கு போகிறது, வர்றது, நடக்கிறது, எல்லா வேலைக்குமே.
நடக்க முடியாமல் கூட இருக்குது.
ம்.
அதுக்கப்புறம் நடந்தாங்கன்னா தடுமாறி விழுந்துருவாங்க.
ம்.
அப்போ அது கீழே எல்லாமே மேடு பள்ளம் எல்லாமே பார்க்கணும். ஒரு சின்ன மேட்ரு இருந்தால் கூட தடுக்கி விழுந்துருவாங்க.
ஆ.
அதே போல் எலும்பு தேய்மானம் இருக்கலாம்.
ம்.
சின்னதாக தான் அப்படியே அடிபட்டிருக்கோம், இல்லை விழுந்திருப்பாங்க, ஃப்ராக்சர் பெருசாக பாதிப்பு இருக்கலாம்.
ம்.
ஞாபக மறதி இருக்கலாம், தூக்கமின்மை இருக்கலாம்.
ஆமாம். நிச்சயமா.
இப்போ வந்து பிபி சுகர் இருக்குது, கண்ட்ரோல் இல்லை, அப்போ பக்கவாதம் வர வாய்ப்புகள் மிக மிக அதிகம்.
ம். ம். ம்.
அதே போல் சுகர் பிபி கண்ட்ரோல் இல்லாமல் இருந்து ஹார்ட் ப்ராப்ளம், ஹார்ட் அட்டாக் வரவும் வாய்ப்புகள் மிக அதிகம்.
ம். ஆமாம். ம்.
அதே போல் ஜென்ரலாக பிபி சுகர் இல்லை கண்ட்ரோல் இல்லாமல் அதனால kidney problem, urea creatinine problem, அதனால சிறுநீரக பாதிப்பு.
ம். ம். ஆமா.
சிலருக்கு யூரிக் ஆசிட்னால இந்த கவுட் ஆர்த்ரைட்டிஸ் அது மாதிரி வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது வயதான காரணத்தினால்.
ம். ஆமா.
அப்போ இவங்க முதல்ல உணவில் உப்பு குறைச்சிக்கணும், உணவு கட்டுப்பாடு இருக்கணும், நிறைய காய்கறி கீரைகள் அவங்க நோய்க்கு ஏற்ப டயட்டு ஃபாலோ பண்ணணும்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் சின்ன சின்ன ஃபிசிக்கல் எக்ஸசைஸ், கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கணும்.
ஆமா. ம்.
எல்லாத்துக்கும் மற்றவங்களே டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது.
ம். ம்.
அப்போ தான் அந்த பாதிப்பு இன்னும் மேலும் வராமல் பாதுகாக்க முடியும்.
ஆமா.
அதே போல் வயதான காரணம் ஒன்று, இவங்களோட பேட் ஹேபிட்ஸ்ன்னு இருக்குது.
ம்.
ஸ்மோக்கிங், ஆல்கஹால், நான்வெஜ், இதெல்லாம் ரொம்ப, அதாவது நோயின் தாக்கமும் இருக்கும்.
நிச்சயம். ம். ம். ம்.
இந்த உணவு கண்டிப்பாக அவங்க கடைப்பிடிக்க மாட்டாங்க.
ஆமா.
அப்போ என்ன ஆகும், நிறைய நான்வெஜ்ஜு, ஊறுகாய், ரொம்ப ஸ்பைசி ஃபுட்டு, கூட ஸ்மோக்கிங் அண்ட் ஆல்கஹால், இல்லை போத வஸ்துக்கள் எத்தனையோ இருக்குது.
ம். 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 ம்.
அதெல்லாமும் அடிஷ்னலாக அவங்க வச்சுருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அது எல்லாம் ரொம்ப ரொம்ப உயிருக்கே ஆபத்து.
ம்.
இது போல் அவங்க எல்லாம் பண்ணும்போது கேன்சர் கூட வர வாய்ப்புகள் நிறைய பேருக்கு வந்திருக்கு இல்லையா?
ம். ஆமா.
உடம்புல எங்கே வேணால் எப்போ வேணால் யாருக்கு வேணால் எந்த கேன்சர் வேணால் வரலாம்.
ம்.
அந்த உறுப்பை பாதிக்கிறத பொறுத்து அந்த கேன்சர்.
ம்.
இப்படித்தான் நம்ம பார்க்குறோம்.
ஆமா.
இப்போ லிவர் கேன்சர் இருக்கலாம், வயிறு, பிரெயின், பிரஸ்ட்டு, ஸ்கின்னு, போனு, இப்படி எல்லா பாரு பிரச்சனை இருக்குது.
ம். ம். ஆ.
அப்போ இதுக்கெல்லாம் யார் காரணம்? நம்ம தான். அதுவும் வயதாக இந்த மாதிரி பிரச்சனைகள் அதிகமாக பாதிப்பு ஏற்படுறதை நம்ம பார்க்குறோம்.
ம். ம். இப்ப இந்த ஏஜிங் ப்ராசஸ், அந்த நம்ம இளமையா இருக்கிறதுக்கு முக்கியமா வந்து நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது உலக அளவுல வந்து 3 விஷயங்கள் தான் முக்கியமா நம்ம சொல்றாங்க. அதாவது மருத்துவ ரீதியாக. முதல்ல வந்து உணவு. உணவு எப்படின்னு சொன்னா, சிம்பிளா சொல்லணும்னா, உணவோட அளவு எவ்வளோக்கு எவ்வளோ நீங்க குறைவா சாப்பிட்றீங்களோ அவ்வளோக்கு அளவு நீண்ட நாள் உங்கள் ஆயுள் காலம் அதிகரிக்கும்.
ஆமாம், அதே போல் நல்ல சுவைத்து சுவைத்து உமிழ்நீர் கலந்து, அதாவது நீங்கள் வாயிலேயே அது நல்லா கூழாயிரணும், அந்த அளவுக்கு பொறுமையாக மென்று சாப்பிடணும்.
நீண்ட காலம் இளமையாக இருக்கலாம். ஆ. ம். அது ஸோ உணவோட அளவு எப்பவுமே வந்து வயிறு ஃபுல்லா சாப்பிடணும் அப்படின்றது கிடையாது.
அது ஒரு முக்கியமான விஷயம். ஆமாம். ம். ஆமாம்,
முக்கால் வயிறு அல்லது அரை வயிறு சாப்பிட்டா போதும்.
சாப்பிட்டாலே போதும்.
மீதி வந்து அதாவது அதுக்கு மீதி இப்போ பசி, இப்போ எனக்கு பசிக்குதே சாப்பிட்டா எனக்கு சாப்பிட்ட மாதிரியே இல்லையே அப்படின்னா அந்த மீதி பசிக்கிற போது தண்ணி, நீர் அருந்தலாம், குடிநீர், நீர் குடிக்கலாம். இல்லைன்னா வந்து ஃபைபர் ரிச் ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ் சாப்பிடலாம். இப்போ ஆப்பிள், கேரட்டு, வெள்ளரிக்காய், இது மாதிரி எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவு வகைகளை சாப்பிட்டுக்கிட்டோம்னு சொன்னால் அந்த உணவு அளவு குறையுது. இது எப்படி எஃபெக்ட் கொடுக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம ஓவரால் அந்த மெட்டபாலிசம்னு சொல்லுவோம். இந்த மெட்டபாலிக் ரேட்டு வந்து அவங்களுக்கு அப்படியே கம்மியாகுது. இதுதான் வந்து அந்த மெஷின், உள்ள ஓடுற மெஷின். இப்போ ஒரு கார் மாதிரி தான். ஒரு நாளைக்கே வந்து தினந்தோறும் 500 கிலோமீட்டர் 1000 கிலோமீட்டர் ஓடுற கார் எப்படி இருக்கும், இல்லை ஒரு நாளைக்கு 50 கிலோமீட்டர் யூஸ் பண்ணுற கார் எப்படி இருக்கும்?
ஸோ 1000 கிலோமீட்டர் ஓட்டுற கார் ஒரு நாளைக்கு 1000 கிலோமீட்டர் ஓடுதுன்னா கண்டிப்பாக தேய்மானம் அதிகமாக தான் இருக்கும். இதே ஒரு நாளைக்கு 50 கிலோமீட்டர் ஓட்டுறோம் அப்படின்னு சொன்னால் அந்த காரோட தேய்மானம் மிக குறைவாக இருக்கும், நீண்ட காலம் நமக்கு கிடைக்கும். அதே போல தான் இங்கேயும் உணவோட அளவை வந்து நம்ம குறைக்கணும். அதே போல் இந்த மாவு சத்து உள்ள உணவை குறைக்கணும். இது நம்பர் 1 உணவு. ரெண்டாவது வந்து ஸ்டேயிங் ஃபிசிக்கலி ஆக்டிவ். அதாவது ஒரு உடற்பயிற்சியோ இல்லை அது ஓடி வர்றது நடக்கிறது, அந்த ஃபிசிக்கலாக ஆக்டிவாக இருந்துகிட்டே இருந்தோம்னு சொன்னால் அந்த அந்த மசில் ஸ்ட்ரென்த்து நமக்கு மெயின்டைன் ஆகும். அப்போ நமக்கு நாள் ஆக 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 அந்த கை கால் உதறல், அந்த எலும்புக்கு பலம் இல்லாமல் இருக்கிறது, ஆம்,
ஆமாம், பார்க்கின்சன்ஸு, கால் நரம்பு பாதிக்கப்பட்டு, நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டு காலில் வந்து உங்களுக்கு மரத்து போகுதல், இல்லை பாத எரிச்சல், உணர்ச்சியின்மை, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்.
ம், மூட்டு வலி, ம், ம், அந்த பிளட் சர்க்குலேஷன் சீராக இருக்கும். அப்போ அதுவும் வந்து அந்த ஏஜிங் ப்ராசஸை வந்து நமக்கு பெரிய அளவில் குறைக்குது.
ஆமாம் ஆமாம்.
கடைசியாக முக்கியமாக கவனிக்க வேண்டியது வந்து நம்மளோட இந்த ஸ்ட்ரெஸ் லெவல்.
ம்.
அந்த ஓவர் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருந்து எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் ஒரு ஒரு நிதானமான முறையில் நம்ம அதை அணுகணும். ஓகே, இது இப்படி தான் இருக்குது, ரைட், நம்மளால் முடிஞ்சதை நம்ம செய்கிறோம், மீதி கடவுள் இருக்கார் பார்த்துக்கிறார் அப்படின்ற அந்த ஒரு ரிலாக்ஸ்டு மைண்ட் செட்டு. ப்ளஸ் அப்பப்போ ஏதாவது புது புது விஷயங்களை நம்ம நம்ம மூளைக்கு கொடுத்துட்டே இருக்கணும்.
ஆமாம், டெய்லி ஒரே வேலையை செய்யாமல் மாற்று விஷயங்களை மாற்றி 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 சிந்தனை செய்து செயல்படும் போது அந்த பிரெயின் ரொம்ப ஆக்டிவாக இருக்கும்.
புது புது விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆமாம், ஆமாம்,
இந்த ஏஜி ப்ராசஸிங்கில் கண் பார்வை பாதிப்பும் ஒரு முக்கிய பிரச்சனையாக இருக்கு.
நிச்சயம்.
ஆக மொத்தம் இதெல்லாம் கருத்தில் கொண்டு அதற்கு தகுந்தாற் போல, அதாவது உடற்பயிற்சி, உணவு, ட்ரீட்மெண்ட் எல்லாத்தையுமே கடைபிடிக்கும் போது நிச்சயமாக ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ முடியும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.